இன்று நாம் எல்லோரும் பேசும் ஒரு பொதுவான வார்த்தை தான் நாளை பார்த்து கொள்ளலாம். ஆனால் இந்த ஒரு வார்த்தையே நம்மை வெற்றியிலிருந்து விலக்குகிறது. இந்த எண்ணத்தை எப்படி மாற்றலாம்? நாளை என்பது வருமா என்பது தெரியாது. நாமெல்லாம் நாளை பார்த்து கொள்ளலாம் என்போம். ஆனால் நாளை நமக்கு உத்தரவாதமா? நாளையை நம்பி இன்று செய்ய வேண்டியதை விட்டுவிட்டால் அது பெரிய இழப்பாக முடியும். தாமதம் தோல்விக்கு அடித்தளம். ஒவ்வொரு நாள் தாமதமும் நம் இலக்கை ஒரு படி கீழே தள்ளுகிறது. ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு வாய்ப்பு. அதை இப்போது பயன்படுத்த வேண்டும். நாளைக்கு பார்க்கலாம் எனும் பழக்கத்தை அறுத்தெடுப்பது எப்படி? ஒரு திட்டத்தை எழுதுங்கள். நாளை செய்ய வேண்டியதை இன்று எழுதி வைத்தால் அதன் மீதான விழிப்புணர்ச்சி உருவாகும். 5 நிமிடம் என்றாலும் இன்று தொடங்குங்கள். முழுமையாக செய்ய முடியவில்லை என்றாலும் ஆரம்பியுங்கள். தொடங்குவது முக்கியம். முன் கண்ணில் ஒரு இலக்கை வைத்திருங்கள். தினசரி உங்களை உந்தும் ஒரு நோக்கம் இருக்க வேண்டும். தொடங்குவதற்கான நேரம் என்பது இப்போதே. நம்மில் பலர் சரியான நேரம் வரட்டும் என காத்திருப்போம். ஆனால் சரியான நேரம் உருவாக்கப்பட வேண்டும், காத்திருக்க வேண்டியது அல்ல. நீங்கள் தொடங்கும் போதுதான் சரியான நேரம் உருவாகும். தினசரி செயல் பழக்கம் உருவாக்குங்கள். நாளை செய்யலாம் என நினைக்கும் இடத்தில் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறு பணி செய்து பழகுங்கள். இது நாளைக்கு பார்க்கலாம் என்ற பழக்கத்தை அளிக்க உதவும். அன்றாட செயல் வெற்றியின் அடித்தளம். உங்கள் நோக்கத்தை எழுதுங்கள். நெஞ்சில் பதிய வேண்டும். என்ன செய்வது, எதற்காக, எப்போது என்ற கேள்விகளுக்கு எழுத்தாக பதில் சொல்லுங்கள். இது உங்கள் செயலை நாளைக்கு தள்ளாமல் இன்றே தள்ளும் சக்தியாக அமையும். நேர்த்திக்காக காத்திருப்பது செயலில் ஈடுபடுவதற்கான தடையாகும். எல்லாம் சரியாக அமையட்டும், பிறகு தொடங்கலாம் என்று எதிர்பார்ப்பது ஒரு தவறான எண்ணம். முதலில் செய்யுங்கள், பிறகு அதை மேம்படுத்தலாம். உங்களை பற்றி யாரும் கவலைப்பட மாட்டார்கள். உங்களை உயர்த்த வேண்டியது நீங்கள்தான்.